சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் நாம் எப்படி களம் காண்பது என்பது தொடர்பாக ஆலோசிப்பதற்காக சென்னை புறநகர் மாவட்டம் பள்ளிக்கரணை பகுதி கழகத்தின் சார்பிலே சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்துக்கு தலைமையேற்று நல்ல பல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஆற்றல்மிகு மாவட்ட கழக செயலாளர், மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினர் சகோதரி லட்சுமி அவர்களே, பிராமிஸ் அம்பேத்கர் அவர்களே, அண்ணன் ராமசேகர் அவர்களே, சகோதரர் கேபிள் குமார் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நன்றியும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இங்கே என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் பேசுகின்ற பொழுது நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர் செல்லும் இடமெல்லாம் மக்கள் ஆர்ப்பரித்து வரவேற்கிறார்கள். நான் உன்னுடைய நினைவு கொள்ள விரும்புகிறேன். 1972 புரட்சியாளர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அவர் இருக்கின்ற வரையில் அவர் கலந்து கொண்ட கிராமத்து பாணியில் என்ன மனசுல படுதோ அப்படி பேசுறார், இயற்கையாக பேசுறார், மக்கள் விரும்புகிற மாதிரி. அதான் மக்கள் விரும்புறாங்க. இன்னைக்கு நம்முடைய பொதுச்செயலாளரை யார் வேணாலும் சந்திக்கலாம், யார் வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். இந்தியாவில் அப்படி ஒரு தலைவர், ஒரு பொதுச்செயலாளர் இருந்ததில்லை. நான் குறிப்பிடுற காரணம், செயலாளராக, ஒன்றிய கழக செயலாளராக, மாவட்ட கழக செயலாளராக படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு இந்த பொதுச்செயலாளர் ஸ்தானத்தில் வந்திருக்கின்றார். நான் உன்னை குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பாக சென்னை புறநகர் மாவட்டத்துடைய 42 வட்டக்கழக செயலாளர்கள், 6 பகுதி கழக செயலாளர்கள், 2 ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர், நாங்கள் பொறுப்பாளர் எல்லாம் கலந்து கொள்கின்ற ஒரு கூட்டத்தை பொதுச் செயலாளர் அவர் வீட்டில் நடத்தினார். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலையும் ஒரு மாவட்டத்தை கூப்பிட்டு பேசுனது சென்னை புறநகர் மட்டும்தான், வேற யாரையும் கூப்பிடல. அந்த நிகழ்ச்சியை நடத்துவது நான் கேட்கும்போது, என்ன தம்பி பண்ணாதான் ஜெயிக்கணும்னு சொன்ன கூப்பிட்டார். அந்த கூட்டத்தில் பேசினார். இந்த இயக்கத்திற்கு எம்ஜிஆர் அவர்கள் பொதுச் செயலாளர், புரட்சி அம்மாவர்கள் பொதுச் செயலாளர். அவர் இந்த இடத்தில் இன்றைக்கு நான் சாதனை வந்திருக்கின்றேன், நாளைக்கு நீங்கள் கூட வரலாம்னு சொன்னார். இருக்கின்றார்கள்.
அந்த அடிப்படையிலே தான் கடந்த 2021ஆம் தேதி 21ஆம் ஆண்டு இதெல்லாம் ஈஸி எங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து கார்பரேஷன் பேர் கணக்கு போட்டு இந்த அமைப்பு வச்சுன்றாங்க. ஆக அந்த அமைப்பு அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கட்சியாளர் மத்தியில் போய் சேர்ந்துருச்சு. அதனால் இப்படி கஷ்டப்பட்ட அமைப்பு பாகக்கிளை நோட்டு புத்தகத்தோடு நின்றுவிடக்கூடாது. ஏதோ 9 பேர் பதவி போட்டான், தலைவர், 2 துணைத் தலைவர், 2 பேர் பண்ண முடியும். ஏற்கனவே நிர்வாகிகள் செயல்படக்கூடியவர்களை வைத்துக் கொள்ளுங்கள், செயல்படலாம் எடுத்துருங்கள். மீதி இருக்கிற காலி பணிகளெல்லாம் ஒரு 40 வயசுக்குள்ளார போடுங்க. ஒரு பூத்தில் குறைஞ்சு ஒரு ஆளாக வருங்க, ஒரே பூத்தில் 4 பேர் போட்டுருங்க. இப்படி எல்லா பூத்தும் கலந்த மாதிரி போட்டு பட்டியல் தயார் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த பட்டியலில் உதாரணத்துக்கு வட்டக்கழக நிர்வாகிகள் 8 பேர், பகுதி கழக நிர்வாகிகள் 8 பேர், பகுதி சார்பணி போட்டால் ஒரு 90 100 வந்துடும். எல்லாம் கூட்டி பார்த்தா
புறநகர் மாவட்டத்தின் பொறுப்பாளர் உங்களுக்கெல்லாம் அருமையான ஆலோசனை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த ஆலோசனைகளை ஏற்று நீங்கள் ஒரு 50% செய்தாலே திமுக டெபாசிட் இருந்து இந்த பகுதியில் போயிடும். 100% அவர் சொன்னதை ஏற்று நீங்கள் செஞ்சீங்கன்னா திமுக இங்கே இல்லாமலே போயிடும். இங்கே கலந்து கொண்டு அறிவுரை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, பங்கேற்ற உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அருமையான சிற்றுண்டி ஏற்பாடு செய்திருக்கிறார் பகுதி செயலாளர், அதையும்.